இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்று இலங்கையின் 9வது அதிபராக பதவி ஏற்க உள்ளார். அவர் இந்த தேர்தலில் 57,40,179 வாக்குகளை பெற்றுள்ளார். இலங்கை தேர்தல் வரலாற்றில் முதல் முறையாக இத்தேர்தலில் தான் விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டன. தான் அதிபராவது குறித்து அனுரகுமார தெரிவித்துள்ள செய்தியில், நூற்றாண்டுகளாக நாம் கண்ட கனவு இறுதியில் இன்று நனவாகியுள்ளது. இந்த கனவு நனவாக உழைத்த பல்லாயிரக்கணக்கான மக்களின் முயற்சிகள் இன்று பலித்துள்ளது. அதற்காக உங்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். ஏனெனில் இது என்னுடைய முயற்சி மட்டுமல்ல, நம் அனைவருடைய கூட்டு பணியும் கூட. இந்த வெற்றி நம் எல்லோருக்குமானது. இந்த வெற்றிக்காக நான் மட்டுமல்ல, பல்லாயிரக்கணக்கான மக்கள் தங்கள் ரத்தம், கண்ணீர், வியர்வை மற்றும் தங்கள் உயிரையும் கூட தியாகம் செய்துள்ளனர். அவர்களின் இந்த தியாகங்கள் வீண் போகவில்லை. அவர்களின் தியாகங்கள் வரும் தலைமுறையினருக்கு நினைவு கூறப்படும். இலங்கையின் வரலாறு மாற்றி எழுதப்பட்டுள்ளது. கனவை நனவாக்க இந்த நிலத்துக்கு புதிய தொடக்கம் தேவை. சிங்களவர்கள், தமிழர்கள் மற்றும் முஸ்லிம்களின் ஒற்றுமை புதிய யுகத்தின் தொடக்கமாக இருக்கும். இதன் அடிப்படையிலேதான் மறுமலர்ச்சி தோன்றும். வாருங்கள், எல்லோரும் இதற்காக கைகோப்போம் என்று தெரிவித்துள்ளார். இது குறித்து ranil விக்ரமசிங்க வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் வழங்கிய ஆணையின்படி அனுரகுமார திசாநாயக்கவிடம் ஆட்சியை ஒப்படைக்க வேண்டும் எனவும் தனக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதாகவும் கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இலங்கை எனும் அன்புக்குரிய குழந்தையை சவால் மிகு தொங்கு பாலத்தினூடாக தான் இதுவரையும் பாதுகாப்பாக கொண்டு வந்ததாகவும், தற்போதைய ஜனாதிபதி அந்த குழந்தையை இன்னும் பாதுகாப்பாக தொங்கு பாலத்தினூடாக கொண்டு வர முடியும் என்று நம்புவதாகவும் ranil அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் எண்ணப்பட்ட வாக்குகளில் எந்த ஒரு வேட்பாளரும் 50% அதிகமான வாக்குகளை பெறாத நிலையில் இரண்டாவது விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டன. இலங்கை ஜனாதிபதி தேர்தல் வாக்கு எண்ணிக்கையில் தொடக்கம் முதலே தேசிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த anurakumara disanayake முன்னிலையில் இருந்தார். 42.31 வீத வாக்குகள் கிடைத்தன. இரண்டாவது இடத்தில் உள்ள சயித் பிரேமதாசாவுக்கு 32.17 வாக்குகளும், மூன்றாவது இடத்தில் ranil விக்ரமசிங்காவிற்கு 17.27 வாக்குகளும் கிடைத்தன. எந்த வேட்பாளரும் 50 வாக்குகளை தாண்டாததால் இலங்கை ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றில் முதல் முறையாக இரண்டாவது விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டன. இதன்படி அனுரகுமார திசாநாயக்க 1,05,264 வாக்குகளோடு ஒட்டுமொத்தமாக 57,40,179 வாக்குகளையும், சயித் பிரேமதாசா 43,63,035 வாக்குகளையும் விருப்பு வாக்குகளாக 1,67,867 வாக்குகளோடு ஒட்டுமொத்தமாக 45,30,902 வாக்குகளையும் பெற்றிருக்கின்றனர். இரண்டாவது விருப்பு வாக்குகளை எண்ணும் நடைமுறையின்படி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சயித் பிரேமதாசாவை தவிர மற்ற அனைத்து வேட்பாளர்களும் ஜனாதிபதி தேர்தல் போட்டியிலிருந்து நீக்கப்படுவார்கள் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்னநாயக்க தெரிவித்திருந்தார். இவ்வாறான போட்டியிலிருந்து நீக்கப்பட்ட ஏனைய வேட்பாளர்களின் இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்பு வாக்குகள் போட்டியில் உள்ள வாக்காளர்களுக்கு சாதகமாக உள்ளதா என்பது கணக்கிடப்படும். 22 தேர்தல் மாவட்டங்களிலும் தற்போது போட்டியிட உள்ள வேட்பாளர்களுக்கு சாதகமாக கிடைத்த வாக்குகள் எண்ணப்பட்டு கிடைக்கப்பெறும் விருப்பு வாக்குகள் ஏற்கனவே எண்ணப்பட்ட வாக்குடன் சேர்த்து அதில் அதிக வாக்குகளை பெற்ற வேட்பாளர் ஜனாதிபதியாக அறிவிக்கப்படுவார் எனவும் அவர் தெரிவித்திருந்தார். முன்னதாக தேசிய மக்கள் சக்தியின் அதிபர் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க வென்றுவிட்டதாக கூறியுள்ள அக்கட்சியின் எம்பி விஜிதா ஹெரத் அதனால் கட்சியின் பதட்டமடைய தேவையில்லை என்று தெரிவித்திருந்தார். அக்கட்சியால் ஊடகங்களுக்கு வெளியிடப்பட்ட காணொலியில் இரண்டாவது மற்றும் மூன்றாவது விருப்பு வாக்குகள் காணப்பட்டாலும் 50 வீத வாக்குகள் இல்லாதால் விதிகளின்படி அனுரகுமார திசாநாயக்க வென்றுவிட்டதாக அவர் கூறினார். இதனிடையே அனுரகுமார வென்றுவிட்டதாக நாங்கள் ஏற்றுக்கொள்வதாக சயித் பிரேமதாசாவின் கட்சி எம்பி ரஞ்சித் மத்தும பண்டாரவும் தெரிவித்துள்ளார். அவர் கூறுகையில் ஜனநாயக ரீதியாக அனுராவின் வெற்றியை ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்துள்ளார். இலங்கையின் 2022ஆம் ஆண்டு பொருளாதார நெருக்கடிக்கு பிறகு நடந்த முதல் ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் வாக்களிக்க அதிகம் ஆர்வம் காட்டினர். வாக்குப்பதிவு நிறைவடைந்தது நேற்றிரவே இலங்கையில் உள்ள 22 தேர்தல் மாவட்டங்களில் உள்ள 1703 வாக்கு எண்ணும் மையங்களில் வாக்குகள் எண்ணும் பணிகள் தொடங்கியது. அனுரகுமார திசாநாயக்க, ranil விக்ரமசிங்க, சயித் பிரேமதாஸ் ஆகிய மூவருக்கும் இடையில் மும்முனை போட்டி நிலவிய இத்தேர்தலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்ட போதே மக்களின் ஆதரவு அனுரகுமார திசாநாயக்கவுக்கே அதிகம் இருந்தது புலப்படுத்தப்பட்டது.